இன்னைக்கு இந்த செய்தியை கேட்கிற எல்லாருக்கும் சொல்றேன், பெத்த தகப்பனையும் தாயையும் விட்டுட்டு மனம் போல போக்குறது புத்திசாலித்தனம் இல்லடே, அது விவரக்கேடாக்கும், அது விவரக்கேடாக்கும். கேட்டீங்களா? அதனால பெத்த தாய்க்கும் தகப்பனுக்கும் ஒரு பிடி சோறு கொடுக்க ஒருத்தன் கணக்கு பார்த்துட்டுன்னா உனக்கு மண்ணு தின்னக்கு நாளாச்சுன்னு நீ எழுதி வச்சுக்கிடணும். இதுக்கு மேல ஒருத்தனும் பேச முடியாது. தெளிவா சொல்லித்தாரே. உனக்கு கூட வாழ்க்கை நடத்துகிற புருஷனை வளர்த்தி ஆளாக்கி அவனுக்கு ஆயுங்கழுவி நிக்கரும் போட்டு கொடுத்து உனக்கு முன்ன கொண்டு நிறுத்தின ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் ஒரு பிடி சோறு கொடுத்து உனக்கு கடைசி வரைக்கும் அவளுக்கு நன்மை செய்ய ஒருத்தனுக்கு போக்கில்லைன்னா பரம கடக்கு பரட்டாசி உனக்கும் மக்க பறக்கும். அல்லேலூயா. எடை எல்லாம் உபவாச கூட்டத்துக்கு போன உடனே மாறாது, அத்தனை பேர் அனுபவிச்சு தான் தீக்கும். அந்த சாபம் வராம இருக்கணும்னா இன்னைக்கு தெய்வம் நமக்கு தந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் உள்ள கடமையை செய்யணும். அல்லேலூயா. ரெண்டாவது இன்னொரு காரியத்தை சொல்லுவேன் மக்களே. ஐ மீன், இப்போ எட்வின் இருக்கிற நீங்க ரெண்டு பேரும் சிங்கப்பூர்ல செட்டில் ஆவிய, நாம எல்லாம் அடிக்கடி பாப்போம். அடுத்த மாசம் நான் இனி அங்க வருவேன், 2 மாசத்துக்கு வரைக்கும் நான் வருவேன், நம்ம பார்த்துக்கிடலாம். ஆனா இங்க உங்களை அவனுக்காக ஆத்தும பாரத்தோட திறப்புல நின்று ஜெபித்த ஒரு ஊழியக்காரங்க உண்டு. ஊருக்கு வரும்போ நீங்க வீட்டுக்கு போவீங்கன்னா அந்தந்த சபை போதகர்களை கண்டிப்பா போய் பார்த்து நீ கொண்டு வரதுல ஒரு 10 ரூபாய்க்கு பொருளாவது கொடுத்து அவங்க முன்ன முட்டங்காலு போட்டு ஜீவன் இருக்கிறது வரை ஜெபம் பண்ணதை விட்டுறப்படாது. நம்ம அது ஆசீர்வாதம். இனி உங்களுக்கு ஆயிரக்கணக்கான பாஸ்டர்மார் கிடைப்பாங்க. ஆனா ஒண்ணு இல்லாத காலத்துல உங்களை கைபிடிச்சு நடத்தின சில பரிசுத்தவான்கள் உண்டு. அவர்களை கடைசி வரைக்கும் நீங்க என்ன செய்யப்படாது, மறக்கப்படாது. ஏன் தெரியுமா? அன்னைக்கு ஒண்ணு இல்லாத காலத்துல நம்ம வீட்டுல வந்திருந்து நம்ம கொடுத்த பச்சை தண்ணியும் குடிச்சிட்டு முட்டங்கால போட்டு ஜெபம் பண்ணுவாங்க இல்லையா? அந்த கண்ணீருக்கு பதிலாக்கும் இன்னைக்கு தெய்வம் நம்ம குடும்பங்களை எல்லாம் இவ்வளவு நல்லா வச்சிருக்கிறதுக்கு ஒரு காரணம். பிள்ளைகளை மறக்க கூடாது. இன்னைக்கு என் வார்த்தைகளை கேட்கிற யாரும் மறக்க கூடாது. தெய்வம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா.